அகதி தஞ்சம் கோரியவர்களுக்காக அல்லது அகதி தஞ்சம் கோரியிருப்பவர்களுக்காக சுவிஸ் நாட்டு அரசாங்கம் எடுக்க இருக்கிற முடிவுகள் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் வந்து சுவிஸில் மத்திய அரசு, கான்டோன்கள் மற்றும் நகராட்சி பிரதிநிதிகள், அதோடு சேர்த்து நீதி அமைச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இந்த அகதி என்றது வந்து எவ்வாறு வேகமாக இதன் பரிசீலனைகள் இடம்பெற வேண்டும், எவ்வாறு இவர்களை பரிசீலனை இடம்பெற்று இவர்களுக்கு அகதி தஞ்சம் கொடுக்கலாமா, நீண்ட காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற அகதி தஞ்சம் கோரிக்கைகளை எவ்வாறு சரி செய்வது, இதெல்லாம் சிக்கல் இருக்குது. அதாவது நிலுவையில் உள்ள அகதி கோப்புகளை வந்து விரைவாக விசாரித்து முடிக்கணும் என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அப்படின்னு சொன்னால் சுவிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ அகதி தஞ்சம் கோரியவர்கள் நிறைய பேர் கேஸ்கள் வந்து திரும்ப திரும்ப இழுபட்டு கொண்டிருக்குது, சரியான ஒரு முடிவு தீர்வு கொடுக்க முடியாமல். அது தமிழர்கள் மட்டும் இல்லை, அதிக அளவிலான வெளிநாட்டவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி இழுபட்டு கொண்டிருக்கல. உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற ஒவ்வொரு நாடுகளும், யூரோப் நாடுகள், மேலத்திய நாடுகள், மேலத்திய நாடுகளுக்குள்ள இந்த Swiss, London, U K, America, Canada எல்லாம் வருது. இந்த அதோடு சேர்த்து இந்த யூரோப் நாடுகள் எல்லாருமே வந்து அகதிகள் தொடர்பாக இறுக்கமான கட்டுப்பாடுகள் கொண்டு வர்றாங்க. நான் ஏற்கனவே யூகே பிரதமர், யூகேல அகதிகள் கட்டுப்படுத்த தொடர்பான அந்த பெண்மணி, பாகிஸ்தான் பெண்மணி தொடர்பாகவும் நான் உங்களுக்கு செய்தி சொல்லும் போது ஒரு வசனம் சொல்லியிருந்தேன். யூகே இவ்வாறான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ளும் போது அல்லது கொண்டு வரும் போது மற்ற மற்ற ஏனைய ஏனைய நாடுகளும் சில வேளை இது தொடர்பாக யோசிக்கக்கூடும். ஸோ அதில் ஒரு அங்கமாகத்தான் இதுவும் இடம்பெற்றிருக்கலாம். ஸோ இங்கே வந்து இவங்க எடுத்துக்க முடியலன்னு சொன்னால் சில வழக்குகள் வந்து சில வழக்குகள் வந்து நீண்ட காலமாக இழுபட்டு கொண்டிருக்காத அதுக்கு உடனடியாக தீர்வுகள் எடுக்கணும், எட்டப்படணும். இதில் நல்ல விஷயம் நடக்கும். சில பேருக்கு வந்து அசூல் கிடைக்கக்கூடும், சில பேருக்கு வந்து கிடைக்காமல் போகலாம். உடனடியாக ரிஜெக்ட் பண்ணி நாடு கடத்தக்கூடிய சந்தர்ப்பமும் அங்கே உருவாகலாம். அதே வேளை நிலுவையில் உள்ள மிச்ச கோப்புகள் அனைத்தும் உடனடியாக விசாரிக்கப்பட்டு தீர்வு வழங்கணும். ஆரம்ப கட்ட விசாரணைகள் அல்லது செயல்முறைகள் வந்து மறுசீலனை பரிசீலனை திட்டம். அப்போ அசூல் ஒரு ஆள் கேட்குறாங்கன்னு சொன்னால் உடனடியாக அவங்களுக்கு விசாரணை நடத்தி அவங்களுக்கு உடனடியாக அசூலை கொடுக்குற அந்த எண்ண சிந்தனை விட்டுட்டு அதை மீள்பகுப்பாய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும் இதனூடாக அவங்க சொல்ல வராங்க. ஸோ இப்படி ஒரு கூட்டத்தொடர் ஒன்றை கடந்த இருபத்தொன்பதாம் தேதி முன் நடாத்தி இதில் இவ்வளவு பேரும் கலந்து கொண்டு ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்காங்க. அதாவது இதில் முக்கியமான கருப்பொருள் என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அசூலை சுவிஸ் நாட்டில் குறைக்கணும், அகதி தஞ்சமும் அரசியல் தஞ்சம் கோர்வைகளை குறைக்கணும். இப்படி சட்டத்தை இறுக்கினால் மட்டும்தான் யூகே போன்ற நாடுகள் வார இருக்கும்போது அந்த நாட்டுக்கு போகாமல் மாறி இங்கால வாரவர்கள் அங்கேயும் வராமல் நிப்பாட்டுவார்கள். ஸோ இதனைத் தொடர்ந்து மற்றும் பல நாடுகள் இந்த முடிவுகளை மிக விரைவில் எடுக்கக்கூடும். ஸோ இந்த செய்திகளை வந்து சுவிஸில் இருக்கவங்க எந்த உண்மை என்று சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.